வணக்கம். நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நம்முடைய மாணவ மாணவிகள் நிறைய பேர் விரும்பக்கூடிய பிஎஸ்சி நர்சிங், அதாவது நர்சிங் படிப்புகளை பற்றிய ஒரு சில தகவல்களை உங்களுக்கு தருவதற்காக இருக்கின்றேன். பொதுவாக நர்சிங் படிப்பது பெரும்பாலும் மாணவிகளிடம் அதிகமாக காணப்பட்டாலும் தற்போது மாணவர்களும் நர்சிங் படிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடுகளெல்லாம் அபரிமிதமான வேலை வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கூட தமிழக அரசால் நடத்தப்படக்கூடிய ஓவர்சீஸ் மேன் பவர் கார்பரேஷன் என்கின்ற அமைப்பு மூலமாக ஜெர்மனிக்கு நர்ஸுகள் தேவைப்படுகிறார்கள் என்று விளம்பரம் செய்யப்பட்டிருந்தது. அந்த அளவுக்கு நர்சிங் படிப்புகளுக்கு உலக அளவில் வேலை வாய்ப்புகள் இருக்கின்றது. நர்சிங் படிக்க வேண்டும் என்றால் இரண்டு முக்கியமான விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, இந்த நர்சிங் படிப்புக்கு அங்கீகாரம் வழங்கக்கூடிய தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம், அந்த பல்கலைக்கழகத்துடைய இணையதள முகவரி கண்டிப்பாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். www.tnmgrmu.ac.in. அதை போல் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சேரக்கூடிய கல்லூரி தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டியுடைய அங்கீகாரம் மட்டும் பெற்றிருந்தால் போதாது. அந்த கல்லூரி அகில இந்திய அளவில் இந்தியன் நர்சிங் கவுன்சில் என்கின்ற அமைப்பால் அங்கீகாரம் பெற்றிருக்க வேண்டும். அந்த இந்தியன் நர்சிங் கவுன்சில் அப்படின்னு சொல்கிறத ஷார்ட்டாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஐஎன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஐஎன்சியோடைய இணையதள முகவரி பார்த்தீங்கன்னா www.indiannursingcouncil.org, www.indiannursingcouncil.org. இதை சேர்த்து எழுதணும், இடம் விட்டு எழுதக்கூடாது. அப்போ தான் கரெக்டாக அந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். இந்த ரெண்டு இணையதள முகவரிகளை நீங்கள் தெரிந்து கொண்டு கல்லூரிகளை பற்றிய தெளிவான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். அடுத்தது பிஎஸ்சி நர்சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய படிப்பு 4 ஆண்டுகள் படிக்கக்கூடிய படிப்பு. இந்த 4 ஆண்டுகள் படிக்கக்கூடிய பிஎஸ்சி நர்சிங் படிப்பில் சேருவதற்கு 12ஆம் வகுப்பில் கண்டிப்பாக அறிவியல் பாடப்பிரிவு, அதாவது பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி அல்லது பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த கலவையினால் ஆன பாடப்பிரிவுகள் படித்திருக்க வேண்டும். வேறு எந்த பாடப்பிரிவுகள் படித்திருந்தாலும் பிஎஸ்சி நர்சிங் படிப்பில் சேர முடியாது. உதாரணம், வொக்கேஷனல் நர்சிங் குரூப் படிக்கக்கூடிய மாணவிகள் பிஎஸ்சி நர்சிங் சேர முடியாது. பிஎஸ்சி நர்சிங் படிப்பை பொறுத்த மட்டில் தமிழகத்தில் 5 அரசு செவிலியர் கல்லூரிகள் உள்ளது. இந்த அரசு செவிலியர் கல்லூரிகளில் சேர வேண்டுமென்றால் குறைந்தபட்சம் 182 கட் ஆஃப் மதிப்பெண்கள் பெற்றிருக்க வேண்டும். இந்த 182 மதிப்பெண்கள் எதற்கு சொல்கிறேன் என்றால், கடந்த ஆண்டு 182 கட் ஆஃப் வரை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு அரசு நர்சிங் கல்லூரியில் இடம் கிடைத்திருந்தது. இந்த நர்சிங் படிப்புகளை பொறுத்தமட்டில் அரசு கல்லூரிகளில் 90% இடங்கள் பெண்களுக்கும் 10% இடங்கள் மட்டுமே ஆண்களுக்கும் வழங்கப்படுகிறது. அதே போல தமிழக அளவில் ஏறத்தாழ 176 தனியார் நர்சிங் கல்லூரிகள் இருக்கின்றது. இந்த 176 தனியார் நர்சிங் கல்லூரிகளில் 80% கல்லூரிகளில் பெண்கள் மட்டுமே சேர்த்து கொள்ளப்படுகிறார்கள். ஆண்கள் சேர்த்து கொள்ளப்படுகின்ற கல்லூரிகளில் கூட அவர்களுக்கு குறைந்த இடங்களே ஒதுக்கப்படுகின்றது. எனவே மாணவர்கள் பிஎஸ்சி நர்சிங் படிக்க விரும்பினால் நன்றாக படித்து பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, சுவாலஜி பாடங்களில் அல்லது பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி பாடங்களில் அதிக மதிப்பெண்கள் பெற்று நல்ல கட் ஆஃப் பெற்றால் மட்டுமே உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கும். அதே போல பிஎஸ்சி நர்சிங் படிக்க வேண்டும் என்றால் குறைந்தபட்ச மதிப்பெண்கள் எவ்வளவு தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, சுவாலஜி அல்லது பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜியில் குறைந்தது 40% மதிப்பெண்கள் பெற்றிருக்க வேண்டும். இனி அரசு அறிவித்த பிறகு கண்டிப்பாக கவுன்சிலிங் விண்ணப்பிக்க வேண்டும். கவுன்சிலிங் வழியாக நீங்கள் பிஎஸ்சி நர்சிங் அட்மிஷன் பெற்றால் உங்களுக்கு முதல் பட்டதாரி சான்றிதழ் இருந்தால் அதற்கான சலுகை 25,000 ரூபாய் ஒரு ஆண்டுக்கு தமிழக அரசால் வழங்கப்படும்.
எனவே கவுன்சிலிங் மூலமாக நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டும். கவுன்சிலிங் விண்ணப்பிக்க வேண்டும் என்றால் www.tnmedicalselection.org என்ற இணையதளம் வழியாகவோ அல்லது www.tnhealth.tn.gov.in என்ற இணையதளம் வழியாகவோ விண்ணப்பிக்க வேண்டும். கவுன்சிலிங் விண்ணப்பித்த பிறகு குறிப்பிட்ட காலகட்டத்தில் உங்களுக்கு AR என்ற ஒரு எண் வழங்கப்படும். அதை வைத்து நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே கல்லூரிகளை தேர்வு செய்வதற்காக தேதி ஒதுக்கப்படும். குறிப்பிட்ட அந்த தேதிகளில் நீங்கள் கல்லூரிகளை தேர்வு செய்ய வேண்டும். கல்லூரிகளை தேர்வு செய்யும் பொழுது ஒரு சில மாணவ மாணவிகள் செய்யக்கூடிய தவறு என்ன என்றால், உதாரணம் 178 கட் ஆஃப் வைத்திருக்கக்கூடிய ஒரு மாணவி தனக்கு நல்ல மதிப்பெண்கள் இருப்பதால் அரசு கல்லூரி கிடைத்துவிடும் என்று 5 அரசு செவிலியர் கல்லூரிகளை மட்டும் தேர்வு செய்துவிட்டு பிற கல்லூரிகளை தேர்வு செய்யாமல் விட்டு விடுவார்கள். அப்படி விடும் பொழுது அவர்களுக்கு அரசு கல்லூரியில் இடம் கிடைக்கவில்லை என்றால் வேறு எந்த கல்லூரியிலும் அவர்களுக்கு இடம் வழங்கப்பட மாட்டாது. எனவே கவுன்சிலிங் விண்ணப்பிக்கும் பொழுது ஒருவேளை உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் முதலில் 5 அரசு நர்சிங் கல்லூரிகளை செலக்ட் செய்த பிறகு இருக்கக்கூடிய தனியார் கல்லூரிகளையும் உங்களுக்கு பிடித்த கல்லூரிகளை வரிசைப்படுத்தி அத்தனை கல்லூரிகளையும் நீங்கள் தேர்ந்தெடுத்து வைக்க வேண்டும். நீங்கள் எத்தனை கல்லூரிகளை வேணுமென்றாலும் தேர்ந்தெடுத்து வைத்துக் கொள்ளலாம். உங்களுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் அடிப்படையில் கடைசியில் உங்களுக்கு எந்த கல்லூரி ஒதுக்கப்படுகிறதோ அந்த கல்லூரிக்கான அலாட்மெண்ட் ஆர்டரை நீங்கள் அதன் பிறகு பிரிண்ட் அவுட் எடுத்து அந்த கல்லூரியில் சேர முடியும். எனவே கவுன்சிலிங் விண்ணப்பிக்கும் பொழுது பெரும்பாலும் எல்லா கல்லூரிகளையும் தேர்வு செய்து வைத்திருப்பது நமக்கு சாதகமாக வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாணவர்கள் குறிப்பாக இந்த விஷயத்தில் தெளிவாக இருக்க வேண்டும். ஏனென்றால் மாணவர்களுக்கு அதிக மதிப்பெண்கள் இருந்தால் மட்டும்தான் கவுன்சிலிங்கில் இடம் கிடைக்கும் என்பதை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல 12th result வருவதற்கு முன்னாடியே ஒரு சில தனியார் கல்லூரிகளில் உங்களை தொடர்பு கொண்டு எங்கள் கல்லூரியில் சேருங்கள், உங்களுக்கு நாங்கள் இடம் தருகிறோம் என்று சொல்வார்கள். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நீங்கள் கவுன்சிலிங் விண்ணப்பித்து செல்வது நல்லது. ஒருவேளை மதிப்பெண்கள் ரொம்ப குறைந்து விட்டது என்றால் நீங்கள் நேரடியாக மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சேர்றது மாதிரி போகலாம், அது தப்பு இல்லை. ஆனால் பெரும்பாலும் நீங்கள் கவுன்சிலிங் வழியாக போகிறது தான் நல்லது. ஸோ இது வந்து பிஎஸ்சி நர்சிங். பிஎஸ்சி நர்சிங் அதே போல் 4 ஆண்டுகள் படிக்க வேண்டும். பிஎஸ்சி நர்சிங் முடித்த பிறகு 1 அல்லது 2 ஆண்டுகள் நீங்கள் வேலை பார்த்த அனுபவம் பெற்ற பிறகு வெளிநாடுகள் செல்வதற்காக நீங்கள் தயாராகலாம். குறிப்பாக UK, அதாவது United Kingdom, England, Scotland, Ireland அந்த மாதிரிப்பட்ட நாடுகள், அதே மாதிரி Canada, New Zealand, Australia, Singapore, Gulf countries, இங்கெல்லாம் போகணும் அப்படின்னா பொதுவாக மருத்துவம் சார்ந்த பணியாளர்கள் வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டும் என்றால் OET என்ற தேர்வு எழுத வேண்டும். ஆக்குபேஷனல் இங்கிலீஷ் டெஸ்ட் அல்லது IELTS, international English language testing systems. ஆனால் தற்போது உள்ள சூழ்நிலைகளில் பல்வேறு நாடுகள் OET test அடிப்படையிலேயே மருத்துவம் சார்ந்த பணியாளர்களை வேலைக்கு எடுத்துக்கொள்கிறார்கள். எனவே OET test எழுதுவதற்கு நீங்கள் தயாராக வேண்டும். அது வேறு ஒன்றும் இல்லை, உங்களுடைய ஆங்கில புலமையை அறிந்து கொள்வதற்காக நடத்தப்படக்கூடிய தேர்வு. நீங்கள் BSc nursing படிக்கக்கூடிய இந்த 4 ஆண்டு காலகட்டத்தில் உங்களுடைய ஆங்கில புலமையை வளர்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக நீங்கள் ஆங்கிலத்திலேயே பேசி பழக வேண்டும் கல்லூரி வாழ்க்கையிலே. அப்படி என்றால் உங்களுக்கு மிக விரைவிலேயே வேலை வாய்ப்பு வெளிநாடுகளில் கிடைப்பதற்காக வாய்ப்புகள் இருக்கிறது. அதுபோக அரசாங்கம், தமிழக அரசு, மத்திய அரசு, அதே போல் பாண்டிச்சேரியில் உள்ள ஜிப்மர் போன்ற பெரிய மருத்துவக் கல்லூரிகள் எல்லாம் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்தியன் ஆர்மி நர்சஸ் எடுக்கிறாங்க, அங்கெல்லாம் நீங்கள் வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாம். இந்தியன் ரயில்வேஸ் எடுக்கிறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் உள்ள 387 கம்பெனிஸ், ஒரு உதாரணம் BHEL, Bharat heavy electricals limited, அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அவங்க நர்சஸ் எடுப்பாங்க. ஸோ எல்லா வழிகளையும் வேலை வாய்ப்புக்கு நிறைய வழிகள் இருக்குது. ஒருவேளை OET டெஸ்ட்டில் நீங்கள் தேர்வு பெற்றுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெளிநாடுகளில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிது, அதையும் பயன்படுத்தலாம். அரசாங்க வேலைகளுக்கு போகிறதா இருந்தாலும் நீங்கள் போகலாம். ஒருவேளை BSc nursing உங்களுக்கு படிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று வைத்துக்கொள்வோம். ஒருவேளை மார்க் குறைஞ்சிட்டு அல்லது போதுமான பண வசதி இல்லை அப்படின்னா நீங்கள் அடுத்தது என்ன படிப்பில் சேரலாம் நர்சிங்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா GNM அப்படின்னு சொல்லுவாங்க, ஜெனரல் நர்சிங் அண்ட் மிட்வைஃபரி. அந்த DGNMனு சொல்கிறாங்க, diploma in general nursing and midwifery, அல்லது டிப்ளமா இன் நர்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது ஸ்டாஃப் நர்ஸ் கோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த DGNM அல்லது GNM அல்லது டிப்ளமா இன் நர்சிங் அல்லது ஸ்டாஃப் நர்ஸ் கோர்ஸ் 3 ஆண்டுகள் படிக்கக்கூடியது. இந்த 3 ஆண்டுகள் படிக்கக்கூடிய GNM படிக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் கண்டிப்பாக கவுன்சிலிங் விண்ணப்பிக்க வேண்டும். அதே இணையதள முகவரியில் தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும். தமிழ்நாட்டில் உள்ள 37 அரசு மருத்துவ கல்லூரிகளில் இந்த டிப்ளமா இன் நர்சிங் வழங்கப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் ஆசாரிபள்ளத்தில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரியில் இந்த படிப்பிற்காக 50 இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்குது.
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, டிப்ளமா இன் நர்சிங் படிப்பதற்கு ஹையர் செகண்டரியில் எந்த குரூப் படிச்சிருந்தாலும் அவங்க விண்ணப்பிக்கலாம். உதாரணமாக காமர்ஸ் குரூப் தான் படிச்சிருக்கிறேன், எனக்கு நர்சிங் படிக்க முடியுமா அப்படின்னா படிக்கலாம். நீங்கள் டிப்ளமா இன் நர்சிங் படிக்கலாம். அதே வேளையில் 50 இடங்கள் அல்லது 100 இடங்கள் என்று வைத்துக்கொள்வோம். அதில் வந்து 50% இடங்கள் பயாலஜி குரூப்புக்கும் சயின்ஸ் குரூப்புக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. 25% இடங்கள் ஆர்ட்ஸ் குரூப்புக்கும் மீதி உள்ள இடங்கள் வொக்கேஷ்னல் குரூப்புக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் அறிவிப்பில் சரியாக பார்த்து சரியான வழியில் நீங்கள் விண்ணப்பிக்கணும். பொதுவாக டிப்ளமா இன் நர்சிங் உங்களுக்கு வந்து ஒரு அரசு மருத்துவக் கல்லூரியில் படிப்பதற்கு இடம் கிடைத்தால் முதலாம் ஆண்டு படிக்கும்போது மாதம் 600 ரூபாய் உதவித்தொகை கிடைக்கும். ஸ்டைஃபண்டுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு 600 ரூபாய் அரசாங்கத்திலிருந்து கல்வி உதவித்தொகை கிடைக்கும். இரண்டாம் ஆண்டு படிக்கும்போது 700 ரூபாய், அதாவது 700 ருபீஸ். மூன்றாம் ஆண்டு படிக்கும்போது 800 ரூபாய், 800 ருபீஸ். கிட்டத்தட்ட நீங்கள் குறைந்த கல்வி கட்டணத்தில் படித்தாலும் அந்த ஸ்டைஃபண்ட் மூலமாக உங்களுடைய இதர செலவுகளை நீங்கள் மீட்டெடுத்து கொள்ளலாம். அதனால் diploma in nursing government nursing பள்ளிகளில் பொதுவாக டிப்ளமா படிக்கக்கூடிய, டிப்ளமா பயிற்சி வைக்கக்கூடிய கல்லூரிகளை நர்சிங் பள்ளிகள் என்று சொல்லுவாங்க, நர்சிங் ஸ்கூல்ஸ். அதில் சேர்ந்து நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, டிப்ளமா இன் நர்சிங் படிச்சுட்டு அதுக்கு பிறகு பிஎஸ்சி நர்சிங் படிக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு சில மாணவிகள் கேட்பாங்க. அவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, டிப்ளமா இன் நர்சிங் படித்துவிட்டு 2 ஆண்டுகள் வேலை செய்த பின் போஸ்ட் பேசிக் பிஎஸ்சி நர்சிங் என்கின்ற 2 ஆண்டுகள் படிக்கக்கூடிய பிஎஸ்சி நர்சிங் படிக்கலாம். அதை போல் ஒரு சில மாணவிகள் கேட்பாங்க, சார் டிப்ளமா நர்சிங் முடிச்சுட்டு 2 வருஷம் நாங்கள் வேலை பார்த்துட்டு போஸ்ட் பேசிக் பிஎஸ்சி நர்சிங் படிக்கிறோம், அதுக்கு பிறகு எங்களுக்கு வெளிநாட்டுக்கு போக முடியுமா? தாராளமாக போகலாம். நீங்கள் OET test எழுதி நீங்களும் போகலாம். டிப்ளமா இன் நர்சிங் மட்டும்தான் படிச்சிருக்கிறேன், எனக்கு வெளிநாடு போக முடியுமா அப்படின்னா, டிப்ளமா இன் நர்சிங் படித்துவிட்டு குறைந்தபட்சம் 5 அல்லது 6 ஆண்டுகள் பணி அனுபவம் பெற்றிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மீண்டும் வெளிநாடு போக முடியும். ஸோ இந்த டிப்ளமா இன் நர்சிங் படிக்க விரும்பக்கூடிய மாணவ மாணவிகள் எந்த குரூப் எடுத்து படிச்சிருந்தாலும் படிக்கலாம். அடுத்தது நர்சிங் படிப்பில் இன்னொரு ரெகக்னைஸ்ட் படிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1.5 ஆண்டுகள் படிக்கக்கூடிய ANM அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படிப்பு, ஆக்சிலரி நர்சிங் அண்ட் மிட்வைஃபரி. இது 1.5 ஆண்டுகள் படிக்கக்கூடியது. இதுக்கு மினிமம் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th standard படிச்சிருந்தாலே போதும். பட் எந்த ஒரு நர்சிங் படிப்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் சேரக்கூடிய நர்சிங் பள்ளி அல்லது நர்சிங் கல்லூரி அகில இந்திய அளவில் உள்ள இந்தியன் நர்சிங் கவுன்சிலால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்றத பார்த்துக்கிட்டு தான் நீங்கள் சேரணும். அதே மாதிரி நர்சிங் முடிக்கக்கூடிய எல்லா மாணவ மாணவிகளுக்கும் தமிழ்நாடு அரசால் நடத்தப்படக்கூடிய ஓவர்சீஸ் மேன் பவர் கார்பரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெளிநாட்டுக்கு வேலை வாய்ப்பு பெற்றுத்தரக்கூடிய நிறுவனம் இருக்குது. அந்த நிறுவனத்தில் நீங்கள் பதிவு பண்ணீங்க அப்படின்னா வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உங்களுக்கு எந்தவித செலவும் இல்லாமல் போக முடியும். அந்த ஓவர்சீஸ் மேன் பவர் கார்பரேஷனுடைய இணையதள முகவரி www.omcmanpower.com. எனவே நர்சிங் படிக்க விரும்பக்கூடிய மாணவ மாணவிகள் இப்படிப்பட்ட வாய்ப்புகளை பற்றி தெரிந்து கொண்டு வெளிநாடு வேலைக்கு செல்ல வேண்டும் என்று விரும்பினால் ஓவர்சீஸ் மேன் பவர் கார்பரேஷனில் உங்களுடைய பெயரை பதிவு செய்து வெளிநாட்டு வேலை வாய்ப்பையும் பெறலாம் என்று உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு இந்த வாரம் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.